எங்களுக்கு வேண்டியது உரிமை.
அதன்படி அவர் செயல்படுவாரு. அது மட்டும் இல்ல, புலிய பூனை ஆக்குறது லீடர்ஷிப் இல்ல, பூனைய புலி ஆக்குறது தான் லீடர்ஷிப். சோ இங்க நம்ம கிட்ட கிரேட் சீமான் அவர்கள் வந்திருக்காரு.
தமிழையும் தமிழ்நாட்டையும் வழிபாட்டாக கொண்டிருக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள்.
இவர் வந்து சீமான் அவர்கள் வந்து அவர் பேசுறது இன்ஸ்பைரிங்கா இருக்கும். நிறைய விஷயங்கள் நான் வந்து ரீசெண்டா கூட பார்த்தேன். ஸ்கூல் பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போக பிடிக்கும், அப்படி ஒரு ஸ்கூல் கிரியேட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல்லயே வந்து புக்ஸை வச்சுட்டு போகலாம், நோ ஹோம்ஒர்க்கே கிடையாது. நிஜமாலே visionary thought.
I encourage all people to read the NTK manifesto and vote for change.
சீமான் போராளி, அவருடைய சில கருத்துக்களை கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன்.
சீமான் அண்ணன் அது மாதிரியான உயர்ந்த எண்ணங்கள் உள்வாஸ்து நல்லா இருக்கு அவங்களுக்கெல்லாம். அதனாலதான் அவங்க வரும்போது மேடையில மக்கள் அவ்வளவு தூரம் ஆரவரிக்கிறீர்கள்.
இந்த மண்ணில் இருக்கவங்க இங்க நின்னா நல்லது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் கிட்டத்தட்ட சீமான் முன்வைக்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க.
தவறு இல்லை, அது ஏதோ ஒரு மொழி வெறியோ ஒரு இன வெறியோ கிடையாது.
சீமான் சொல்றத இப்ப இல்லாட்டின்னு ஒரு 5 வருஷம் கழிச்சு எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சீமான் கரெக்டா தானே சொல்றாரு. எவ்வளவு சம்பாதிச்சு பணம் இருந்து என்ன முடியும்? நம்ம என்னால பாருங்க, பணம் இருக்கும், தண்ணி இருக்காது, உணவு இருக்காது.
அந்த அரசியல் மக்களுக்கான அரசியல், அதை தருவதற்கான தலைவர்கள் நான் தேடி தேடி அலைந்தேன். கடைசியாக என் தம்பி சீமான் எனக்கு கிடைத்திருக்கிறார்.
சீமான் இன்றைக்கு ஒரு தலைவனாக தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிற ஒரு திருமகன்.
அண்ணன் சீமானை பத்தி ஒரு விஷயத்துல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் இங்க கூடியிருக்க கூட்டத்தை விட ஒரு 10 மடங்கு கூட்டம் அதிகமா இருக்கும் சொல்லி கேள்விப்பட்டேன்.
என்னோட சிங்கங்கள் எங்க அண்ணன் சீமான் அண்ணன்.
தமிழக இளைஞர்களின் இதயங்களை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் சீமான் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சி ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பா இருக்கிறது. சீமானுக்கும் எங்களுக்கும் நல்லதுன்னு சொல்ல, தமிழர்களுக்கு நல்லது. அந்த தமிழர்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான்.
இனம் மொழிக்காக அவன் உத்வேகமாக கொடுக்கின்ற அந்த ஈய இடைவெளிக்கு பின்னால் ஒரு அக்கினி குஞ்சொன்று பிறந்திருக்கிறது என்று சொன்னேன்.
உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட, வெல்ல போறான் விவசாயி.